ஐயா இங்கே பாருங்க, இதை வச்சு இந்த இருக்கு பாருங்க, இது தள்ளிட்டு அப்படியே போட்டுக்கிறது.
ரெண்டு பக்கமுமே போட்டுக்கலாம்.
எந்த பக்கத்துலையும் போடலாம், இந்த பக்கமும் போடலாம்.
இந்த பக்கம்
நல்ல மாடலாக இருக்குல்ல இது.
கரெக்டாக கிளப்புத கலரு.
இதெல்லாம் போட்டுடலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து சிவனுக்கு ஒன்று கொண்டு வச்சிடலாம்.
நான் கலர் எப்படின்னா இருக்கு
கலரு கண்ணை பறிக்குது தம்பி. கலரு எந்த கலரு வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. இதில் இருக்கிறது மூணு கலர் இருக்குது, மூணு கலருமே எந்த குறையும் சொல்ல முடியாது யாரும்.
ஐயா? குப்பை தொட்டி வந்துட்டு என்ன க்ளீனாக வச்சுக்கணும் கோயிலை.
பாருங்க எப்படி கலர்ஃபுல்லா இருக்குது பாருங்க. ஒரு ஒரு கலரும் எப்படி இருக்குது பாருங்க.
ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம சிவபெருமானுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது.
அவ்வளோதான் செஞ்சுட்டு
இப்போ இது வந்து ஒருத்தன் வந்து குப்பை தொட்டி வாங்கி வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
தண்ணி குடிக்குதா மாடலாம் நிறைய?
நிறையா குடிக்குது தண்ணி.
ஆ, அதான் ராணி கேட்டாங்க தண்ணியெலாம் குடிக்குதான்னு.
ஆனந்தி என்ன கலர் கலராக இருக்கு ஆனந்தி.
ஆமாங்க, கண்ணை பறிக்குது கலரு. இது எல்லா கலருமே பிடிச்ச கலர் தான் எல்லாருக்குமே.
வியாழக்கிழமை வரேன்னா வரவே இல்லை.
பூச்செடிக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கெல்லாம் காணா ப்ளஸ் ஓசி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ
குப்பை போடுறதுக்கு வந்து குப்பை பாக்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஓப்பன் பண்ணுவோம்.
அது குப்பை பாக்ஸுனாக்கா மூடி உள்ளது வாங்கியிருக்க ஆனந்தி. இதை வச்சு நம்ம வந்து திறந்து திறந்துட்டு போட வேண்டியதில்லை.
ஆமாம் ஆமாம். ம்
ஒரு பக்கம் தெரியலன்னா ஒன்றரை உழுவுற மாதிரி ஒரு மாடலை வாங்கியிருக்குது. இங்கே பாரு ஆனந்தி, இந்த இருக்கா ஐயா இங்கே பாருங்க, இதை வச்சு இந்த இருக்கு பாருங்க, இது தள்ளிட்டு அப்படியே போட்டுக்கிறது.
திறக்க முடியல. ரெண்டு பக்கமுமே போட்டுக்கலாம்.
எந்த பக்கத்துலையும் போடலாம், இந்த பக்கமும் போடலாம்.
இந்த பக்கம்
நல்ல மாடலாக இருக்குல்ல இது. நீங்களும் நம்ம இந்த பத்தி சூடம் உள்ள பேப்பரு எல்லாமே வந்து இதில் தான் போடணும். கீழே கீழே போட்டுறாதியா, சுத்தமாக எல்லாம் இதிலே வச்சுக்கணும்.
கரெக்டாக கிளப்புத கலரு.
ம் கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம் எப்படி தம்பி இருக்கு குப்பை தொட்டி?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து குப்பை பாக்ஸு, பச்சை ஓசி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கௌதம் அண்ணா. அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து நம்மளோட நம்ம சிவன் கோயிலுக்கு குப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தூக்கி போட்டுறாங்க. அதுக்காக வருங்க இன்னைக்கு வந்து குப்பை பாக்ஸு, அப்புறம் செடிகளுக்கெல்லாம் தண்ணி பிடிக்கிறதுக்காக பச்சை ஓசி, இது ரெண்டுமே வாங்கி கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கௌதம் அண்ணனுக்கும் அண்ணன் குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, மனசுக்கு நிம்மதியை கொடுத்து, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சேவை செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளே வேண்டுகிறோம். ஏற்கனவே கோயில் சுத்தம் பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி கௌதமன் தம்பியும் பார்த்துருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே சுத்தமாக இல்லைன்னு சொல்லி இனிமேல் சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து இந்த குப்பை பாக்ஸு, இந்த பூச்செடிக்கெல்லாம் தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்து பச்சை ஓசி வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
அவங்க குடும்பம் பிள்ளைங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டுகிறோம். தம்பி வந்து குப்பை பாக்ஸ் வந்து மூணு வாங்கி வைக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்போ வந்து மூணு இடத்துல மூணு வாங்கி பெருசாக வாங்கி வைக்கிறது மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். பெருசாக வாங்கி வச்சோம்னா மூணு இடத்துல தான் வைக்கலாம். நிறைய இடத்துல நிறைய சாமிகள்கிட்ட வைக்க முடியாதுங்கிறதாங்க நாங்களாக பிளான் பண்ணி ஒரு ஏழு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏழு சாமிகிட்ட அந்தந்த சாமிகிட்ட ஒன்று ஒன்று வச்சோம்னாக்கா அங்கேக்கு எங்கேயும் உள்ள குப்பைகளை அதில் போடலாங்கிற மாதிரி பிளான் பண்ணி வாங்கி வந்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சிவனுக்கு ஒன்று கொண்டு வச்சிடலாம்.
நான் கலர் எப்படின்னா இருக்கு
கலரு கண்ணை பறிக்குது தம்பி. கலரு எந்த கலரு வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. இதில் இருக்கிறது மூணு கலர் இருக்குது. மூணு கலருமே எந்த குறையும் சொல்ல முடியாது யாரும்.
ஐயா?
சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
ஃபஸ்ட்டு சிவனுக்கு வச்சிடலாமா? ப்ளூ கலர் வச்சிருவோமா?
வச்சிரு.
ஆ ரைட்டு, சிவனுக்கு கொண்டு போனா.
ஐயா சிவனுக்கு கொண்டு வச்சிருவோமா? ஆனந்தி ரெண்டு பேருமே தூக்கிட்டு போவோம்.
கௌதம் அண்ணனுக்கு சிவனோட அருள் கிடைக்கணும். முன்னாடி சிவனோட
அருள் கிடைச்சிதான் ஆனந்தி அந்த அண்ணன் மூலியமா போய் சிவன் போய் அந்த அண்ணன் கிட்ட சொல்லி இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. உள்ள வா. ஆனந்தி ரெண்டு பேருமே கொண்டு வச்சிருவோம். இந்த வச்சிடலாம் தம்பி ஓரமா.
ம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வச்சிட்டோம்னா இந்த அந்த ப எல்லாமே போட்டுடலாம்.
இந்த பாருங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து ம் இந்த மாதிரியெல்லாம் குப்பை அங்கங்கே போட மாட்டாங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ளதெல்லாம் அதில் போட்டுடலாம்.
எங்க அம்மா வந்து எல்லாமே குப்பை பாக்ஸில் போட்டுருவாங்க. அந்த பாருங்க, எல்லா பக்கமும் குப்பை கிடக்குது பாருங்க.
ஐயா இதே மாதிரி இனிமேல் இந்த சூடம் டப்பா பாக்ஸாக வாங்கிட்டு வர்றது பேப்பரு எல்லாத்தையுமே எடுத்து அதுக்குள்ளே போட்டுருங்க ஐயா.
இந்த பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க. கௌதம் அண்ணா வந்து சரியான ஐடியாவை கொடுத்துருக்குறாங்க. நம்ம கோயிலில் வந்து சுத்தம்.
இதெல்லாம் உங்களுக்கு மூளை வேலை செஞ்சிருக்கு பாரு ஆனந்தி.
எப்படி ஐடியா நல்லா இருக்குல்ல மாடலு?
ரொம்ப நல்லா இருக்கு.
அம்பா
அம்பாளுக்கு பிடிச்ச சோப்பா கொண்டு போய் வச்சிடலாம்.
ஆனந்தி கொண்டு வச்சிருவோமா?
ஆ வச்சிடலாங்க.
ஐயா என்ன வைக்கலாம் ஐயா? இதில் போட்டிருக்கணுமா எதாக இருந்தாலும் இது என்னன்னு தெரியல.
இது என்ன குப்பை? ம் இது பாருங்க,
தேவையில்லாத பொருளெல்லாம் அதுக்குள்ளே போட்டிருங்க. இந்த மாதிரி பொருளெல்லாம்
இந்த மாதிரி தேவையில்லாத பொருளெல்லாம் இதுக்குள்ளே போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ எப்படி ஈஸாக இருக்காயா?
எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கு இல்லையா உங்களுக்கு? குரு பகவான்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன் தம்பி.
என்ன? ம்
குரு பகவான் என்ன எனக்கு கோரிக்கை நிறைவேற்றலை.
பண்ணார் பண்ணார்.
இது லேட்டாக தான் பண்ணுவாரோ, லேட்டாக பண்ணாலும் லேட்டஸ்ட்டாக பண்ணுவாரோ என்னமோ தெரியல.
நான் இந்த இடத்துல என்ன குருவுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து வர்றது மாதிரி
ரெண்டுக்கும் சேர்த்து வர்றது மாதிரி இந்த மூலையில் வச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லை அந்த ஓரத்துலேயே வைங்க.
இதில் எப்போங்கண்ணே
அங்கே வச்சா ரெண்டுக்கும் இங்கே இங்கே வை வெளில ஓரமாக.
விநாயகருக்கும் குருக்கும் சேர்த்து தான் ஒரு பாக்ஸு.
குருவுக்கு சேர்த்து ரெண்டு பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால தம்பி ரெண்டுக்கு சேர்த்து ஒன்றா போடட்டும்.
ம்
இடமா இந்த ஒரு இங்கேயும்
நான் குப்பை எடுத்து போட்டேன் நல்லா இருக்கு பாரு.
இந்த இங்கே கிடக்கு பாருங்க பத்தி எல்லாம்.
கிடக்கு அதெல்லாம் போய்
ஐயா வெளியில போட்டாரு.
ஓ, ஐயா வேலை பார்த்துருக்காரு.
ஆமாம், குப்பை பாக்ஸ் இல்லாததுனால இந்த பக்கெட்டில் நம்ம பக்கெட்டு தான் அன்றைக்கி இது பண்ணோம்னா பாதை ரெடி பண்ணோம்ல, அதில் உள்ளதை போட்டிருக்காரு.
ம்
இதெல்லாம் போட்டுடலாம். அதில்
பாருங்க, இப்போ எவ்வளோ குப்பை சேர்ந்துருச்சு பாருங்க.
சகஸ்ரலிங்கத்துக்கு ஒன்று வச்சிடலாம். இப்படி வச்சிருவோமா? அப்படி
ம்
அந்த ஒரு பாட்டில் கிடக்குதுங்க.
குப்பையெல்லாம் அதில் போட்டுடலாம்.
இது வந்து முருகருக்கு முருகருக்கு ஒரு பாக்ஸ் கொண்டு வச்சிடலாம்.
ம் இங்கே வைங்க,
முருகருக்கு ஒன்று வச்சிருவோமானதி.
ஆ
அப்படியே இந்த இந்த பக்கம் ஏதோ ஒரு ஓட்டா இருக்குது, இந்த பக்கம் வச்சிருவோம்.
இங்கிட்டு வைங்க.
இந்த எல்லாம் கிடக்கு பாருங்க, எவ்வளோ குப்பை. இங்கே பாருங்க தான்.
இந்த வாரம் எடுத்துட்டு அந்த துணி கிணி இதெல்லாம்
அதனால தான் குப்பை அதிகமாக சேர்றது. இந்த மாதிரி அங்கங்கே தூக்கி போடுறதுனால. இந்த கிடக்கு பாருங்க எவ்வளோ கேரி பாரு.
ஏன்னா அம்மாவுக்கு தானே அங்கே துர்க்கைக்கு தானே நிறைய பேர் விளக்கு போடுவாங்க.
அங்கே ஒன்று வச்சிருவோமா?
ம்
முருகருக்கு வச்சாச்சு ஒன்று குப்பை பாக்ஸு. அடுத்தது துர்கை அம்மனுக்கு ஒன்று வச்சிடலாம்.
துர்க்கை அம்மனுக்கு எல்லாரும் வந்தாக்க விளக்கு போடுவாங்க ஆனந்தி. அதனால அங்கே ஒன்று கொண்டு வச்சிருவோம்.
ம் ஆ வச்சிடலாங்க தான்.
பா, அங்கே கொண்டு வச்சிருவோம். இப்படி வச்சிடலாமா தம்பி?
ஆ
இதுக்கு நேரம் அப்படி வச்சுட்டோம்னா அங்கே பாரு, இப்போ துர்க்கைக்கு நிறைய விளக்கு போட்டு இந்த ஒரு எண்ணெய் கேரி பேக்கு எல்லாம் நிறைய கிடக்குது.
இந்த பக்கம் வைக்கணுண்ணா. அந்த பக்கம் தீ, அங்கிட்டு விளக்கு போட்டு தீ எரியும்.
இந்தண்டையா எல்லா குப்பைகளையும் இதில் போட்டுடலாம். இப்போ குப்பையெல்லாம் இப்போ குப்பை பாக்ஸில் போட்டுடலாம். எல்லாத்துக்கும் வச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து நவகரத்துக்கு வச்சிடலாம். ஆனந்தி, ஒரு வழியிலே குப்பை இருக்குது நிறைய.
ம் ஆமாங்க தான்.
வா, இந்த ஒன்று கிடக்கு. இப்போ வந்து நவகரத்துக்கிட்டே வச்சிடலாம்.
மீன் வச்சா இடிக்கிற மாதிரி இருக்கு ஆனந்தி இன்னும் கீழே.
இப்போ குப்பையெல்லாம் குப்பை வாசிக்குள்ளே போட்டுடலாம்.
ஓசி பிரித்து தண்ணி பாய்ச்சிடலாம், பூச்செடிக்கலாம்.
கையை வச்சு போடு ஆனந்தி, ஒரு கையெடு. ஓசை பிரிச்சாச்சு, இப்போ கொண்டு ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லா பூச்செடிக்கும் தண்ணி பிடிச்சிருங்க.
அந்த பைப்பில் தண்ணி வரலாம், டீப்பை போட்டு தொட்டிக்கு பிடிச்சிடலாம்னு மாட்டு தொட்டிக்கு.
ம் பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
தண்ணி திறந்து விடலாமா? இதுல எதுக்குமே பிடிச்சிருப்பாங்களா?
ஆ இதேமாரி தான் பூச்செடிக்கு வாங்கி கொடுத்துருந்தாரு.
ம்
ஆ போடு போடு.
கரெக்டாக இருக்கா?
லைட்டாக தண்ணி லீக் ஆகுது
அதிகம் விடு. ஏன் தண்ணி சூப்பராக பாய்க்கலாம் நம்ம.
பாருங்க. செடிக்கெல்லாம் தண்ணி பிடிக்கிறதுக்கு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க ஓசி.
இனிமேல் எல்லா செடிக்கும் தண்ணி பிடிச்சிடலாம் ஆனந்தி.
ஆமாம் ஆமாம்,
என்ன செடிண்ணா அது? என்ன செடி?
இது மல்லிகைப்பூ செடிக்கு, மல்லிகைப்பூ செடி அதுதான் ம இந்த நெடியே இருக்கு பாரு மல்லிகைப்பூ செடிக்கு தான் அது அங்கிட்டு இங்கிட்டு இருக்கிறதெல்லாம்.
இது ஒரு மல்லிகைப்பூ செடி.
ம்.
இதெல்லாம் சேப்பரளி, அதெல்லாம் இந்த தண்ணி பிடிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கௌதமான யாபகம் தான் வரும். அது ஏழு குப்பை தொட்டி வாங்கிட்டு வந்தோம், ஏழு சாமிக்கிட்ட வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிவனுக்கிட்ட வச்சுருக்கோம், ரெண்டாவது விநாயகருக்கு வச்சுருக்கிறோம், விநாயகருக்கும் வந்து குரு பகவானுக்கும் சேர்த்து ஒன்று வச்சுருக்கிறோம், மூணாவது வந்து சகரசலிங்கத்துக்கு வச்சுருக்கிறோம், நாலாவது வந்து முருகருக்கு வச்சுருக்கோம், அஞ்சாவது துர்க்கைக்கு வச்சுருக்கிறோம், ஆறாவது வந்து அம்பாளுக்கு வச்சுருக்கிறோம், ஏழாவது வந்து நவகிரகங்களுக்கு வச்சுருக்கிறோம்.
நவக்கிரகம்.
ஏழு இடத்துலையும் ஏழு சாமிக்கிட்ட வந்து ஏழு இடத்துல குப்பை வாக்கிச்சு வச்சுட்டோம். பச்சை ஓசியும் வாங்கி போட்டு அந்த பூச்செடிகளுக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு நாங்களும் செட் பண்ணி இப்போ தண்ணி பிடிச்சி வச்சு மல்லிகைப்பூ செடிக்கு. இதெல்லாம் செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கௌதமனன் தான் இதெல்லாம் வாங்கி கொடுத்து இவ்வளவு செஞ்சுருக்கிறாங்க நம்ம கோயிலுக்கு.
கௌதம அண்ணனுக்கும் கௌதம அண்ணன் குடும்பத்துக்கும் அனைத்து கடவுளோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
வந்து கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.